அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு வேர்டில் வந்து ஒரு மூணு பேராகிராஃபை நான் வந்து டைப் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ டைப் பண்ணி வச்சிருக்கும் போது இதில் செகண்ட் பேராகிராஃபை மட்டும் என்ன செய்யக்கூடாது, வேறு யாரும் வந்து எடிட் பண்ணக்கூடாத மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், லாக் பண்ண முடியும். ஸோ அது எப்படி லாக் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் Sri Pathra Kali Learning Hub YouTube channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வேர்டில் வந்து ஒரு மூணு பேராகிராஃபை எக்ஸாம்பிளுக்காக டைப் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இந்த நடுவில் உள்ள பேராகிராஃபை மட்டும் என்ன செய் என்ன செய்யணும் அப்படின்னா லாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அது எப்படி லாக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் ஹோமில் போனீங்கன்னா ரிவ்யூ அப்படின்னு சொல்லி ஒரு மெனு இருக்குது. ஸோ அந்த ரிவ்யூ அப்படிங்கிற அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெஸ்ட்ரிக்ட் எடிட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ரெஸ்ட்ரிக்ட் எடிட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி சைடில் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்கக்கூடியது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எடிட்டிங் ரெஸ்ட்ரிக்ஷன். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு தேவையானது முதல்ல என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்யணும் அப்படின்னா, மொத்தமாக எல்லாத்தையுமே என்ன செஞ்சுக்கணும், கம்ப்ளீட்டாக இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, இப்போ உதாரணமாக நான் மூணு பேராகிராஃபுமே முதல்ல நான் வந்து என்ன செய்கிறேன், செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நான் என்ன செய்கிறேன், இங்கே கார்னரில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ட் எடிட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு இந்த இடத்துல ரெண்டாவது ஆப்ஷனில் allow only this type of editing in the document அப்படிங்கிற ஆப்ஷனில் டிக் அடிச்சுட்டு இங்கே வந்து நோ சேஞ்சஸ் அப்படின்னு இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு சரியா பண்ணிக்கோங்க. இது முதல்ல பண்ணணும். பண்ணதுக்கப்புறமா அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இப்போ நம்ம எதெல்லாம் எடிட் பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா, இங்கே வந்து எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு நீங்கள் வந்து ஒரு டிக் அடிக்கணும். அதுக்கப்புறம் அதே சேம் ஸ்டெப் தான் அகெயின் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி என்ன செய்யணும், எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, எஸ் ஸ்டார்ட் என்ஃபோர்சிங் ப்ரொடக்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு அண்ட் அகெயின் இதில் வந்து ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், கொடுத்துக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன் டூ த்ரீ இங்கேயும் ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துட்றேன். அண்ட் அகெயின் இதில் ஓகே அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் நடுவில் உள்ள பேராகிராஃபை எக்காரணத்தை கொண்டு என்ன செய்ய முடியாது, உங்களால் மாற்றவே முடியாது. பட் மேலே உள்ள பேராகிராஃபை நீங்கள் என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு ஸ்டேஜ் சரியா. இதை நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். ஓகே, இப்போ அடுத்து இன்னொரு டைப் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் இருக்குது. இந்த டேபிளில் வந்து இந்த சை இந்த முதல் காலத்தில் இருக்கக்கூடிய டேட்டாவை வந்து என்ன செய்யக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு யாரும் மாற்றிடக்கூடாது. பட் இதுக்குள்ளே என்ன செய்யலாம், நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ணுங்க, அதே சேம் தான் ரிவ்யூவில் போய்ட்டு ஹோம் வரிசையாக மேலே இருக்கிற மெனுஸில் ரிவ்யூ அப்படிங்கிற மெனுவில் போய்ட்டு ரெஸ்ட்ரிக்ட் எடிட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷனை முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து எதுவுமே டிக் ஆகாமல் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. ஸோ அப்புறம் நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப ஈஸி தான். முதல்ல எதை லாக் எதை வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணுமோ அதை மட்டும் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு இப்படி ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு இந்த அலோ ஒன்லி அப்படிங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிவிட்டு அண்ட் அகைன் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எவ்ரி ஒன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு just yes start enforcing protection அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன பாஸ்வேர்ட் தேவையோ அந்த பாஸ்வேர்டை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒன்று வந்துடும். அண்ட் அகெயின் இதில் நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இதில் நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும், நீங்கள் வந்து என்ன சேஞ்சஸ் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இது ஜஸ்ட் ட்ரை it. So வேறு எந்த ரோவும் ஆட் பண்ண முடியாது. பட் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து இது என்ன நம்ம எதை வந்து எவ்ரி ஒன் அப்படின்னு கொடுத்துருக்கோமோ ஸோ அந்த ரேஞ்ச் மட்டும் என்ன செய்யும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு செய்ய வேண்டிய வேலை என்னென்னா கீழே ஸ்டாப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். கொடுத்துட்டு நீங்கள் பாஸ்வேர்ட் சரியாக கொடுத்தா மட்டும்தான் என்ன செய்யும், அது வந்து உங்களுக்கு வந்து அந்த லாக்கை வந்து அதை ரிலீஸ் பண்ணிவிடும். ஸோ அப்போ கரெக்டாக கொடுத்தோன்னே என்ன செஞ்சிடும்னா இந்த லாக்கை வந்து என்ன செய்யலாம், நம்ம ஒன் என்ன ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருக்கிறேன். கொடுத்துட்டு கொடுத்த உடனே என்ன செஞ்சிடும் வந்துடும். அண்ட் அகெயின் ஏற்கனவே செட் பண்ணியிருக்கிற ஆப்ஷனை ஃபுல்லாக என்ன நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இதை ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அண்ட் அகைன் என்ன பண்ணுங்க, இதில் மொத்தத்திலே டிக் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விடும்போது இங்கே ஒரு ஆப்ஷன் வரும், do you want to remove the ignored exception கொடுக்கும்போது எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். பழையபடி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் எல்லா இடத்துலையுமே என்ன செஞ்சுக்க முடியும், கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள்.